Hi viewers, welcome to Nimmis Tasty Veg Cooking. இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். கொட்டை கொட்டை மழையில் வந்து சாப்பிட்டோம்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக இட்லி மாவு எல்லா ராத்திரியும் மிஞ்சி இருக்கும். அது ஒரு ஈடு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் போகிறோம் போகாது, தோசையாக பார்த்தா கரைச்சி வாக்கணும், இதெல்லாம் வேண்டாமே, ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் பண்ணலாமே அப்படிங்கிறதால இட்லி மாவு போண்டா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான பொருட்கள் முதல்ல பார்த்துப்போம். அப்புறமா அது ஒன் பை ஒன்னாக எப்படி கலக்கிறது, எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இட்லி மாவு போண்டாவுக்கு பாருங்க, இட்லி மாவு வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப புளிப்பு கிடையாது, ரொம்ப இதுவும் கிடையாது, அந்த மாதிரி மீடியமாக எடுத்து வச்சுட்டுருக்கணும். ஜலம் வந்து ஒரு ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கலாம், எதுக்கும் கலக்கிறதுக்கு ஒரு கப்பு. தேவையான அளவு எண்ணெய் பொரிக்கிறதுக்கு. இதுக்கு இந்த இட்லி மாவுக்கு அரிசி மாவு இது ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன கப்பில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இதை போடணும், பைண்டிங்காக தான் இது. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் வந்து பெருங்காயம், மூணு டீஸ்பூன் வந்து இது தேங்காய் பல்லு பல்லாக கீச்சினது. இது வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை ப க இது கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக அதுவும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இருக்கும் கொத்தமல்லி தழை. இது வந்து ஃபுல் பெல்லாரி வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக ரெண்டு வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இனிமேல் இது ஒவ்வொன்றா போட்டு கலக்கலாம். இப்போ அரிசி மாவை இந்த இட்லி மாவோட கொட்டி விடலாம். அப்புறம் ஒவ்வொன்றா இது போட வேண்டியதுதான். வெங்காயம், கொத்தமல்லி தழை. இந்த ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த போண்டா. நீங்கள் வந்து நிச்சயமாக எல்லாருமே ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. எல்லாருக்குமே குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். இதில் ஒரு வேளை வெங்காயம் நாங்கள் சேர்த்திக்க மாட்டோங்கிறவா நீங்கள் ப்ளைனாக வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த காரப்பொடி வந்து வரமிளகாத்தூள் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள். இது இது சும்மா ஒரு கலர் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் போட்டிருக்கேன். காரம் வந்து நான் எங்காத்து காரம் இவ்வளோ போட்டிருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து நிதானமாக போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஏன்னா இட்லி மாவில் உப்பு இருக்குது. அதனால் இந்த பச்சை மிளகாய், தேங்காய், இஞ்சி இதுக்கெல்லாம் தான் கொஞ்சம் இஞ்சி போடணும் உப்பு. இதுக்கு ஒரு டீஸ்பூன் இந்த பச்சை சமையல் எண்ணெய், இவ்வளோதான். ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். இதுக்கு சோடாப்பெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். ஏன்னா நம்ம இட்லி மாவு வந்து ஆல்ரெடி புளிச்ச மாவு தான், புளிச்சு பொங்கின மாவு தானே. அதனால் இதுக்கு சோடாப்பு அவசியம் இல்லை, வேண்டாம். நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் பாருங்க போட்டுன்னுட்டு எல்லாம் கலக்கியாச்சு. அழகாக இப்படி கையால் நல்லா சுழட்டி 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 அடிச்சு விடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே நாங்கள் பாண்டியில் எண்ணெய் வச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன். இப்போ பாண்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சி கொடுத்து அதுக்குள்ளேயே நம்ம வந்து இதை ஊற வச்சுருக்கோம். இந்த வெங்காய தண்ணி விட்டு கொடுத்தோம். அதனால் நான் தண்ணி எடுத்து வச்ச தண்ணி ஊற்றலை. அதனால் இந்த ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். கையை நனைச்சிக்கிறதுக்காக தான் இப்படி கையை முதல்ல நனைச்சி விட்டு இப்படி எடுத்துட்டு இப்படி இப்படி பண்ணிடலாம் தான் உருண்டையாக வரும். இப்படி வச்சு இப்படி பண்ணிட்டேன்னா நல்லா இப்படி உருண்டையாக உருட்டின்னு வரும், நல்லா வரும். அப்படி இல்லையா உங்களுக்கு கையில் வரலையா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன கழ சட்னி கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்படி வழித்து இப்படி போட்டுடுங்க. இப்படி போட்டெல்லாம் உருண்டையாக நல்லா ஒன்று போல் வரும். இது இன்னும் ஈஸி. அப்பப்போ கையை நினச்சிக்கோங்க, ஏன்னா கையில் ஒட்டு மணம். எண்ணெயில் போடுறச்சே கொஞ்சம் இது ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஒட்டாப்பில் வேகும். இந்த பானலி வந்து நான் சொல்லியே ஆகணும். அதாவது எங்கள் அம்மா வந்து எனக்கு கொடுத்த பானலி. கிட்டத்தட்ட இந்த பானலி வந்து ஐம்பது வருஷமே இருக்கும். அந்த அளவுக்கு இது வந்து அவ்வளோ எங்கள் அம்மா கொடுத்ததுல ஒரு ஸ்பெஷலான பானலி. என்னன்னா இது வந்து பட்சணத்துக்குன்னே எங்கள் அம்மா வச்சுப்பான். இந்த மாதிரி பஜ்ஜி, போண்டா, அப்புறம் உப்பு சீடை, வெள்ளை சீடை எல்லாம் நாங்கெல்லாம் குழந்தையா இருக்கிறது எல்லாம் எங்கள் அம்மா பண்ணி போட்டுருவாங்க. எங்கள் அம்மா எதுவுமே வெளியில் வாங்க மாட்டாங்க. அது எல்லாத்துக்குமே எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு இந்த மா பானையில தான் பண்ணுவாள். அது எனக்கு கொடுத்துட்டு அந்த அடி பட்சண பானையிலே எடுத்துட்டு போ அப்படின்னு எனக்கு கொடுத்தா. அதனால இது ரொம்ப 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 ஒரு ஃபேவரட்டான பானலி எனக்கு. எல்லாமே எங்கள் அம்மா ஆற்றுல தான் பண்ணுவாள். எல்லா பட்சணமும் ஆற்றுல தான் பண்ணுவாள். புயல் கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா ஒன்றும் ரெட் ஆகிடும், ஒன்று இதாகிடும். ஒன்று ஒன்று போல் நான் இதே கொஞ்சம் ஆரம்பத்தில் கம்மி பண்ணிக்கலை, அதனால் ஒன்று ரெட் ஆகிடுத்து இதை எடுத்துடுவோம். இப்போ ஒன்று போல் எல்லாமே வேகும் உங்களுக்கு. இது நல்லா வெந்தா விட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு அஞ்சாறு போட்டு எடுத்துக்கிட்டோம். பாருங்க, இந்த பதத்துக்கு இருக்கட்டும். ரொம்ப ரெட்டிஷ் இல்லாமல் ரொம்ப வெள்ளையாக இல்லாமல் நிதானமாக எடுத்துட்டெல்லாம் நல்லா கரகரன்னு நல்லா இருக்கும். உள்ளெல்லாம் சாஃப்டாக இருக்கும். இப்போ கையால் எடுத்து போட்டோம் இப்படி, அது உங்களுக்கு வரலைன்னா கரண்டியால் எடுத்து நான் செகண்ட் மெத்தட் சொல்லி கொடுத்தேன் அந்த மாதிரி போடுங்க. இல்லை பிகினர்ஸாக இருந்தால் பயமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சு விடுங்க. இப்படி உருட்டி வச்சுன்னு இப்படி போட்டேன்னா இன்னும் ரொம்ப ஈஸி, சட்டுன்னு காரியம் முடிஞ்சிடும், வேலை முடிஞ்சிடும்.
வாணலி நல்லா குழிவு, அதனால் நிறையாவே போடலாம். அதுக்காகவே எங்கள் அம்மா எனக்கு நல்லா இருக்குடி வாணலி, இது பட்சணத்துக்குன்னே வச்சுக்கோ தனியாக. எங்கள் அம்மா பட்சணத்துக்குன்னே தான் வச்சுப்பா. இதை எல்லா பட்சணமும் ஆற்றுல தான் பண்ணுவாள். ஒன்றாவது வெளியில் வாங்கி எனக்கு விவரம் தெரிஞ்சு கிடையாது. நாங்கள் நாலு பேர் அண்ணா உங்கள் குழந்தைகளு எங்கள் அம்மாவுக்கு எல்லாருமே ஸ்நாக்ஸுன்னா போகிறோம், வெளியில் வாங்குற வாங்க இதே கிடையாது. இந்த மாதிரி பாண்டி வச்சு இதே பாண்டி தான் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. நினச்சா நினச்ச பொழுது எங்கள் அம்மா பண்ணிடுவா. சோம்பேறித்தனமே படமாட்டாளே. சித்த நேரம் சாப்பிட்டுட்டு சித்த நேரம் படுத்துப்பா, அவ்வளோதான். ஓ இன்னைக்கு குழந்தைகளுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு மனசில் ஊர் போட்டுட்டு எழுந்து விடுவா. அது என்ன பண்ணுவாளோ எப்படி பண்ணுவாளோ தெரியாது. நாங்களே எழுந்துன்னு வந்து பார்த்தா வருஷம் ரெடியாக இருக்கும். அந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் அப்படிலாம் சாப்பிட்டது. இப்போத்த குழந்தைகளுக்கு எங்கே முடியறது? இப்போவுமே நம்ம ஆற்றுல எல்லாம் இதெல்லாம் நாங்கள் எங்காவது குழந்தையெல்லாம் வந்தால் கூட நான் இதெல்லாம் பண்ணி தருவேன். ஆனால் எங்கள் அம்மா மாதிரிலாம் யாருனாலையும் பண்ண முடியாது. சோம்பேறித்தனம் இல்லாமல் பண்ணுவாள். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் உருட்டி போட்டோம். நம்ம பதமாக இதை வந்து போடுறச்சே கொஞ்சம் அடுப்பு பெருசாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சிம் பண்ணிவிடுங்க. அடுப்பை வந்து சிம் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஒத்தாப்பில் எல்லா இடத்துலையும் வேகும். பாருங்க, நம்ம எல்லாமே போட்டுட்டோம். முதலீடு எடுத்தாச்சு. ஒரு அஞ்சாறு தான் போட்டேன். இப்போது எல்லாமே ஒட்டுக்க போட்டுட்டேன். நல்லா வெந்துட்டு வர்றது. இது வந்து வெளியில் முறு முறு முறுன்னு இருக்கும், உள்ளே சூப்பராக சாஃப்டாக இருக்கும். அந்த தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அத்தனை பெருங்காய வாசனை எல்லாமே போட்டிருக்கோம். பொட்டுக்கடலை அப்பப்போ கடிபடும் வாயில், அதுவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. ஒருவேளை உங்களுக்கு காரப்பொடி நான் கலருக்காக நான் எப்போதும் போடுவேன், இது எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக. உங்களுக்கு ஒருவேளை காரப்பொடி வேண்டாம், நாங்கள் ப்ளைனாக வெள்ளையாகவே போட்டுக்கிறோம்னா அப்படியே நாங்கள் இட்லி மாவில் அப்படியே துவச்சி போட்டுக்கலாம், காரப்பொடி இல்லாமல். அதே மாதிரி வெங்காயம் சேர்த்திக்காதவா ப்ளைனாக போட்டுக்கோங்க. அதெல்லாம் நல்லா வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும். வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம், கருவேப்பிலையை எடுத்து இப்படி போட்டு விட்றோம். இது நல்லா எதுக்குன்னா ஒரு மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. சாப்பிட்றச்ச இந்த கருவேப்பிலையோடய சாப்பிட்டுடலாம், நல்லது தானே உடம்புக்கு. இப்போ நல்லாவே வெந்து விட்டோம் எல்லாமே. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு இது ஒவ்வொன்றா எடுத்துடலாம், ரெண்டு இடம் எடுத்துடலாம்.
இதில் இன்னொன்று நீங்கள் வந்து உளுந்து வடையும் இதில் தட்டிக்கலாம், சேம் மெத்தடு. ஆனால் அதுக்கு வந்து பொட்டுக்கடலை எல்லாம் போட வேண்டாம். அதாவது ஜீரகம், மிளகு, பச்சை மிளகா வேணுங்கிறவா வெங்காயம், அது இல்லைன்னா வேண்டாம்னா வேண்டாம். தேங்காய் போட வேண்டாம், பொட்டுக்கடலை போட வேண்டாம். அதுக்கு வெங்காயம் வேணுங்கிறவா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அதுக்கு பதிலாக ஜீரகம் மிளகு போட்டு உப்பு போட்டு பெருங்காயம் போட்டு இதே மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போடாதீங்க, கருவேப்பிலை போட்டு நல்லா வடை மாதிரி உளுந்து வடை மாதிரி இதில் அது கூட இதை வந்து பண்ணிக்கலாம். idlymavubonda செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுது. சூடு ஏன்னா பிக்க முடியல பாருங்க, எவ்வளோ கர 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 கரன்னு இருக்குது. உள்ளே சாஃப்டாக இருக்கும், பிச்சோம்னா கண்ண கர கர கரன்னு இருக்குது. ஓகேலா? அதனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது எங்கள் அம்மா வந்து இதில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுப்பா. வேணுங்கிறவா இந்த எலுமிச்சம்பழம் வாசனை பிடிக்கும், எங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. எனக்குமே பிடிக்கும், பட் எங்கள் ஆற்றுல எனக்கு இல்லை, அதனால் நான் எலுமிச்சம்பழம் புழியலை. புழிஞ்சாலும் அது ஒரு தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். வேண்டாங்கிறவா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் என்னோட சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.